allotmoney சேனலுக்கு வருக வருக. நாங்க செபி ரெஜிஸ்டர் ஃபினான்சியல் அட்வைசர் கிடையாதுங்க. உங்க ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணி நீங்க உங்களுடைய முதலீட்டு முடிவுகளை எடுங்க. உங்களுடைய முடிவுகளுக்கு நீங்கள் மட்டுமே பொறுப்பு. இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸுக்காக போடப்படுகின்ற வீடியோ நண்பர்களே. இந்த சேனலோட வீடியோவை இப்பதான் பாக்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல சேனலுக்கு புதியவரா அப்படின்னு ஒரு வீடியோ லிங்க் கொடுத்திருக்கிற நண்பர்களே, அந்த வீடியோவை கட்டாயம் பார்க்கவும். அது முக்கியமான வீடியோ. அதே வீடியோ நம்மளுடைய சேனலின் ஹோம் பேஜ்ல இருக்குது. தயவு செஞ்சு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.
ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது பங்குச்சந்தைகள் பாசிட்டிவில் ஓப்பன் ஆகி க்ரீனில் கொஞ்சம் மேலே தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கெயினை இழந்து கொஞ்சம் கீழே வந்துட்டு மறுபடியும் வந்து நல்லா வந்து கொஞ்சம் மேலே போயிட்டு கடைசியில் முடியும் பொழுது எல்லா கெயினையும் மொத்தமாக இழந்துட்டு ஸ்லைட்டாக பாசிட்டிவ் நோட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்ட் ஒன் டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சாங்க. ஏன் வந்து பாசிட்டிவ் நோட்டில் கடைசியில் முடிஞ்சாங்கன்னா weekly F and O expiry day இன்னைக்கு, அதனால தான் வந்து அந்த முடிவு. ஏன் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி கொஞ்சம் மேலே போனாங்க, இன்றைக்கி ஏன் கொஞ்சம் பாசிட்டிவ் ஜோன்லேயே இருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய நிதி ஆயோக் சிஇஓ பிவிஆர் சுப்ரமணியன் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவர் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்கிறாரு, நமக்கும் யூஎஸுக்கும் இடையில ட்ரேட் அக்ரிமெண்ட்டு ரொம்ப மியூச்சுவலி பெனிஃபிஷியலாக ஒரு நல்ல ட்ரேடு பைலேட்ரல் அக்ரிமெண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி பேசுனது தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் அதர் ஃபேக்டர்ஸும் இருக்குது. இந்தியாவுக்கும் கட்டாருக்கும் இடையில ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து சூனாக வந்து ஃபைனலைஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு நியூஸ் இருக்குது. வேர்ல்டு பேங்க் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இந்தியாவுடைய க்ரோத் ஃபோர்காஸ்ட் வந்து ஆறு புள்ளி மூணு பர்சன்டேஜ் தான் ஜிடிபி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆனால் அதை ரிவைஸ் பண்ணி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜாக ஃபினான்சியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்கும். இது டுவெண்ட்டி பேசிஸ் பாயிண்ட், அதாவது பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அதிகம் அப்படிங்கிறது தான் பாசிட்டிவ் நியூஸு. அடுத்த பாசிட்டிவ் நியூஸு. அடுத்து இந்தியா வந்து should have strong trading ties with neighbours including China. அதாவது நம்ம முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னா, இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் நடந்த பிரச்சனையினால இந்தியா சைனா கூட, ரஷ்யா கூட, பிரேசில் கூட எல்லாம் நல்ல சுமூகமான உறவை மேம்படுத்துறதுக்காக நல்ல டிஸ்கஷன்ஸ் போய் பார்க்கறது, இந்த மாதிரி மீட்டிங்லாம் நடந்திருக்குது. நம்ம ஃபைனல் கன்க்ளூஷனாக இந்தியா யூஎஸ்ஏ கூடயும் நல்லா பாசிட்டிவாக இருக்கும், சைனா கூடயும் பாசிட்டிவாக இருக்கும், ரஷ்யா கூடயும் பாசிட்டிவாக இருக்கும். இது அற்புதமான சூழ்நிலையை இந்தியாவுக்கு பின்னால் உருவாக்கும். அதனால் இப்போ இருக்கிற இந்த ட்ரேடு, அந்த வார் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வாங்கும் வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த நிதி ஆயோக் சிஇஓ அவரும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா வந்து சைனா கூடயும் நல்ல ஒரு வர்த்தகத்தில் ஈடுபடணும், நெய்பரை வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது, அது வந்து மிகப்பெரிய economy, யூஎஸ்ஏக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய economy, அதனால் நம்மளுடைய ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது சைனா கூடயும் நல்லா இருக்கணும், யூஎஸ்ஏ கூடயும் நல்லா இருக்கணும், அது கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக பேசியிருக்கிறாரு. இது நம்மளுடைய ப்ரெடிக்ஷனை ஒத்து தான் போகுது. இந்த ப்ரெடிக்ஷனை அலாட் பண்ணி முன்னாடியே பண்ணிருச்சு அப்படிங்கிறதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்லாமல் இந்தியா வேறு நாடுகள் ஆஸ்திரேலியா, கனடா இந்த மாதிரி நாடுகள் கூடயும் அவங்க டிஸ்கஷன்ஸில் இருக்கிறாங்க. என்ன மாதிரி ட்ரேட் அக்ரிமெண்ட் அந்த மாதிரி டிஸ்கஷன்ஸில் இருக்கிறாங்க. யூரோப்பியன் யூனியன், யூகே கூடலாம் வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதா வந்து பேச்சு இருக்குது. இது எல்லாமே லாங் டேர்மில் நமக்கு நல்ல விஷயம். ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் வாலட்டைல தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. குளோபல் மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்பொழுது யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் வந்து ரெட்டில் தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த பொலிட்டிக்கல் கிரைசிஸ் இருக்கான் ஃபினான்ஸில். ஃப்ரான்ஸுன்னு ஒரு கண்ட்ரி இருக்குங்க. ஃப்ரான்ஸ் தெரியும்ல, ஃப்ரான்ஸ் தெரியாத ஒரு கண்ட்ரி இருக்குமா? நம்ம ரஃபேல் வாங்கினது ஃப்ரான்ஸுக்கிட்ட இருந்து தான் வாங்கினோம். அந்த ஃப்ரான்ஸில் இருக்கிற பொலிட்டிக்கல் கிரைசிஸ்னால யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் வந்து ரெட்டில் வந்து இருந்தாங்க. அதே போல் ஜெர்மனிக்கு வந்து அந்த ஃபேக்ட்ரி ஆர்டர்ஸ் வர்றது ரொம்ப வீக் ஃபேக்ட்ரி ஆர்டர்ஸ், நல்லா இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அவங்க யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் நெகட்டிவில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஏஷியன் மார்க்கெட்லாம் கொஞ்சம் பாசிட்டிவில் இருந்திருக்கிறாங்க. ஃபெட்டினுடைய அடுத்த ரேட் கட்டு அக்டோபரில் வரும் அப்படிங்கிற மாதிரி மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. ஃபெட்டு மறுபடியும் ரேட் கட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்துச்சுன்னா தங்கம் இன்னும் மேலே ஏறுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, பிஎஸ்சி சென்செக்ஸ் வந்து நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு மூணு பாயிண்ட்ஸ் உயர்ந்து, அதாவது பாயிண்ட் ஒன் செவன் பர்சன்டேஜ் வந்து பிஎஸ்சி சென்செக்ஸ் உயர்ந்திருக்குது. எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற புள்ளியில் வந்து முடிஞ்சிருக்குது. நிஃப்டி வந்து பாயிண்ட் ஒன் டூ பர்சன்டேஜ் தான் ஏறி இருக்குது. சென்செக்ஸ் ஆனால் பாயிண்ட் ஒன் செவன் பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. நிஃப்டி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எட்டு அப்படிங்கிற புள்ளியில் முடிஞ்சிருக்கு. இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலேயே க்ளோசிங் ரெண்டு நாளாக வச்சிருக்குதுன்னா கான்சாலிடேஷன் வித் பாசிட்டிவ் பயாஸ் திரும்பிருச்சு மார்க்கெட்டுக்கு அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அடுத்து எந்தெந்த செக்டரு, எந்தெந்த இண்டெக்ஸு, எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பிஎஸ்சியில் கெய்னராக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது டெலிகாம் வந்து ரெண்டு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜ் வந்து அப்புங்க. ரியாலிட்டி செக்டர் அதாவது ரியல் எஸ்டேட் வந்து one point zero nine percentage up. Oil and gas வந்து point four seven up, energy point four seven up, consumer durables வந்து point two eight percentage up, F M C G ஆனால் down point four nine percentage down, metal வந்து point two nine percentage down. Metal வந்து நல்லாவே வந்து ஏறிட்டு இருந்தது. பாயிண்ட் டூ நைன் பர்சன்டேஜுங்கிறது மிகப்பெரிய கரெக்ஷன்லாம் கிடையாது. ஐடியும் வந்து ஒரு point two five percentage down. Bankex அது வந்து பாயிண்ட் ஒன் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து டவுனு. மெட்டீரியல்ஸ், பேசிக் மெட்டீரியல்ஸ்னு சொல்லுவாங்க, அது point one four percentage down நண்பர்களே. இதுதான் பிஎஸ்சி. யாரெல்லாம் வந்து டாப் கெய்னர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது Bharti Airtel one point one five percentage வந்து up, H C L Technologies one point four percentage up. முன்னாடி சொன்ன அந்த அப்புங்கிறது செக்டர் வைஸ், இப்போ பேசுகிறது individual stock wise. So Bharti Airtel one point five five percentage வந்து up, H C L Technologies one point four percentage up, UltraTech Cement one point one eight percentage up, Tata Steel one percentage up, Bajaj Finance point nine eight percentage up. எதெல்லாம் வந்து டவுன் பார்த்தா டாடா மோட்டார்ஸ் ஒரு two point zero eight percentage down, Axis Bank two point zero two percentage down. Axis பேங்க்லாம் short டேர்மில் கொஞ்சம் ஏறி இருந்துச்சு, ஆயிரத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சிலேருந்து ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இப்போ குறை குறைஞ்ச குறைஞ்சிருக்கிறாங்க, கொஞ்சம் கரெக்ஷன் வருது அப்படிங்கிறது தான் புரிதல். ட்ரெண்ட் வந்து one point nine one percentage down, Infosys one point zero nine percentage down, S B I வந்து one point zero nine percentage down. இவங்கெல்லாம் வந்து லூசர்ஸ் நண்பர்களே. அதற்கப்புறம் நம்மளுடைய ஆட்டோ சேல்ஸு பிச்சுக்கிட்டு போகுது போல இருக்குது. ஏன்னா இந்த ஜிஎஸ்டி கட்டு வருங்கிறதுனால ஆட்டோ சேல்ஸு இடையில நடக்கலை.
அதனால் ஆட்டோ சேல்ஸ் எல்லாம் இந்த ஜிஎஸ்டி கட்டு வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக ஏறி இருக்குது. டூ வீலர் சேல்ஸாக இருக்கட்டும், ஃபோர் வீலர் சேல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பர். அதன் பிறகு தீபாவளி வேறு வரப்போகுது, இன்னும் வந்து சேல் இன்க்ரீஸ் தான் ஆகும். எப்பொழுதுமே இந்த ஆட்டோமொபைல் செக்டர் அப்படின்னு வரும்பொழுது இந்த குவார்ட்டர், இந்த தீபாவளி குவார்ட்டரில் நடக்கிற சேல் ஒன்று தான் அவங்க ஒரு வருஷத்தை வச்சே ஓட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் நண்பர்களே. நான் ஆட்டோ சேல்ஸினுடைய டேட்டாவை இண்டிவிஜுவலாக சொல்ல விரும்பலை. நிஃப்டிலையும் யார் வந்து டாப் கெய்னர் அப்படின்னு பார்த்தா Bharti Airtel one point three six percentage up, Bajaj Auto one point two seven percentage up, Jio Financial Services one point one nine percentage up, Eicher Motor one point one two percentage up, H C L Technologies one point one percentage up. யாரெல்லாம் இறங்கியிருக்கிறாங்க நிஃப்டியில் அப்படின்னு பார்த்தா ஆக்சிஸ் வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து two point one four percentage down, Tata Motors two point one three percentage down, Tata Consumer Products one point nine four percentage down, Trent one point nine one percentage down, Adani enter Enterprises one point two two percentage down. நண்பர்களே, இதுதான் வந்து நிஃப்டியினுடைய நிலைமை. இந்த ஆட்டோமொபைல் செக்டர்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்ருக்கு. எந்தெந்த சேலெல்லாம் எவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது பேசஞ்சர் வெஹிக்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ரீட்டைல் சேல்ஸு ஒரு ஆறு பர்சன்டேஜ் போன வருஷம் இதே மாதம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்பொழுது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஆறு பர்சன்டேஜ் வளர்ச்சி இருக்குது. டூ வீலர் அந்த ரீட்டைல் சேல்ஸ் பார்க்கும் பொழுது அது ஏழு பர்சன்டேஜ் வளர்ச்சி போன வருஷம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஏழு சதவீதம் வளர்ந்துருக்குது. கமர்ஷியல் வெஹிக்கிளினுடைய சேல்ஸ் வந்து மூணு பர்சன்டேஜ் வளர்ந்துருக்குது போன வருஷம் இதே மாதத்தை கம்பேர் பண்ணும்பொழுது. இதெல்லாம் வந்து வளர்ந்துருக்குது அல் எல்லாமே. ஆனால் சிங்கிள் டிஜிட் க்ரோத் அப்படிங்கிறத மறந்துட வேணாம். இன்னமும் வந்து சேல்ஸ் வளர்ச்சி இருக்கும் தான் வந்து allotmoney எதிர்பார்க்கப்படுகிறது எது எதிர்பார்க்குது. ஏன்னா தீபாவளி சேல்ஸ் வந்து இன்னும் பெண்டிங், அதே போல் கிறிஸ்மஸ் சேல்ஸும் இருக்குதுங்க நண்பர்களே. இது ஆட்டோமொபைல் செக்டருக்கு இப்போ வர்ற காலகட்டம் ஷார்ட் டேர்மில் ஒரு பாசிட்டிவான காலகட்டம்ங்கிறத உணர்ந்து நீங்கள் ஒருவேளை இந்த ஆட்டோமொபைல் செக்டரில் உள்ள ஸ்டாக்குகள்லாம் நான் வச்சுருக்கிறேன், ஏகப்பட்ட ப்ராஃபிட்டில் வச்சுருக்கிறேன், நான் விற்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இப்போ வரப்போகிற Deepavali sales plus Christmas period இது எல்லாமே ஆட்டோமொபைல் செக்டருக்கு பாசிட்டிவான ஒரு ட்ரெண்டை கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிற இன்புட்டை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் செபி ரெஜிஸ்டர்ட் investment அட்வைசர் கிடையாது நண்பர்களே. உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணி முடிவெடுங்க. ஏஷியன் மார்க்கெட்ஸில் நம்ம China, Hong Kong market, South Korea மார்க்கெட்லாம் இன்றைக்கி ஹாலிடே, அதனால் அவங்களாம் க்ளோஸ்டு அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் தான் இருந்தாங்க. மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து வால் ஸ்ட்ரீட்டினுடைய கெயின்னால் ரொம்ப பாசிட்டிவாக இருந்திருக்குது. வால் ஸ்ட்ரீட்னா என்ன? யூஎஸ் மார்க்கெட்டு. ஏன் யூஎஸ் மார்க்கெட் பாசிட்டிவாக இருந்துச்சு? ஓப்பன் ஏஐ வந்து ஒரு கிகாவாட் டேட்டா சென்டரை ஏஎம்டி அப்படிங்கிற அந்த இன்டெலுக்கு போட்டியாக ஒரு சிப் இருக்கும் பார்த்தீங்களா, ஏஎம்டி சிப்புன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய எம்ஐ ஃபார்ட்டி ஃபைவ் சிப்ஸை யூஸ் பண்ணி இவங்க மிகப்பெரிய டேட்டா சென்டர் வந்து செட்டப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணதுனால அவங்களுடைய வால் ஸ்ட்ரீட் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக இருந்திருக்குது. அதுதான் வந்து பாசிட்டிவ் மார்க்கெட் சென்டிமெண்ட்டுக்கும் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யூஎஸ்ஸினுடைய கவர்மெண்ட் ஷட் டவுன் வந்து ஆறாவது நாளாக வந்து எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டுருக்குது. இது யூஎஸ் economy க்கு நல்லதில்லை. ஒவ்வொரு நாளும் கவர்மெண்ட் ஷட் டவுன் ஆச்சுன்னா அவங்களுக்கு பதினோரு பில்லியன் டாலர் இழப்பு வருகிறது.
ஜப்பானினுடைய நிக்கி வந்து புது ரெக்கார்ட் ஹை. ஜப்பான் மார்க்கெட்லாம் பல வருஷம் டிக்கேடாக படுத்து கிடந்த மார்க்கெட்டு இப்போ புதுசாக வந்த பிரைம் மினிஸ்டர் சானே டக்கைச்சி அவங்க வந்ததுனால அவங்களுடைய கொள்கைகள், அவங்களுடைய பாலிசிஸ் எல்லாம் ப்ரோ மார்க்கெட்டாக இருக்குது. அதனால் நிக்கி வந்து புது உச்சத்தை வந்து தொற்றுக்குது அப்படிங்கிறது பாசிட்டிவான விஷயம் ஜப்பான் மார்க்கெட்டுக்கு நண்பர்களே. ஜப்பானில் நீங்கள் ஆல்ரெடி ஸ்டாக் பொசிஷன் எடுத்திருந்தீங்கன்னா ஜப்பான் மார்க்கெட்டும் ஓரளவு நல்ல ரிட்டர்னை தான் வந்து இந்த ரீசெண்ட் இயர்ஸில் கொடுத்துருக்குது, ஒன் ஆர் டூ இயர்ஸில். நண்பர்களே, ஐபிஓ பற்றி தொடர்ந்து லைவ் செஷன்ஸில் வந்து கேட்குறீங்க. அலாட் பண்ணி ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணாத நண்பர்களே, அது investment டே இல்லைன்னு தான் ALLOT MONEY நினைக்கிது. நம்ம பண்ணுறது எல்லாமே கேம்பிளிங்கு. ஐபிஓவில் வர்ற எல்லா பங்குகளுமே விலை அதிகமாக வர்றாங்க, அதாவது வேல்யூவேஷன் ரொம்ப ஹையாக வச்சு வர்றாங்க. அதனால் நீண்டகால முதலீட்டுக்கு பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தெரியாதனால ஐபிஓவில் மிகப்பெரிய ஹைப் இருக்குது, அங்கே ஒரு கேம்பிளிங் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி ALLOT MONEY உணர்றதுனால அந்த இடத்த விட்டு தள்ளி தான் நிற்கிது. இருந்தாலும் லிஸ்டிங் கெயின் வேணும், நான் எந்த ஸ்டாக்கில் வாங்குறது, நான் வாங்கியே தீருவேன் அப்படின்னு நினைக்கிற ஐபிஓ கேம்பிளர்ஸுக்கு டாடா கேபிட்டல், எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் மாதிரி பங்குகள் ஐபிஓவில் லிஸ்டிங் கெயின் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா தான் ALLOT MONEY நினைக்கிது. ஏன்னா அவங்களுடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் வந்து இருக்கிற மாதிரி நாங்கள் செக் பண்ணோம். நீங்கள் Bajaj housing finance, H D B financial services, Tata technologies, இந்த மாதிரி L G electronics plus Tata capital இந்த மாதிரி ரெப்யூட்டட் பிராண்டட் ஐபிஓவில் மட்டுமே அட்லீஸ்ட் கேம்பிள் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஸ்டாக்குகளில் நீங்கள் ஐபிஓ அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா பத்தாயிரத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு அலோகேஷன் கிடைக்கும், அல்லது அது கூட கிடைக்காம போகும். அந்த பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குதா, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு அல அலோகேட்டான ஸ்டாக்குக்கு லாபம் கிடைக்குதா, விற்றுட்டு வெளியில் வந்துட்டு ஹாப்பியாக இருங்க. ஆனால் இந்த அடிக்ஷனில் போய் ஊர் பேர் தெரியாத ஐபிஓவில் ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா இந்த ஒரு லட்சத்துக்கும் ஸ்டாக் அலக்க அலோகேட் ஆயிரும் நண்பர்களே. லிஸ்ட் ஆகும்பொழுது முப்பது பர்சன்டேஜ் லாஸில் லிஸ்ட் ஆகும். ஸோ பத்து ஐபிஓவில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்த ப்ராஃபிட்டை ஒரே ஐபிஓவில் விட்டுருவீங்க. கிட்டத்தட்ட trading எஃபெக்ட் அப்படிங்கிறத மறந்துட வேணாம். இந்த கனரா ரொபெக்கோ ஐபிஓவும் வந்து வர்றாங்க நண்பர்களே. ரிசல்ட் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரிசல்ட் சீசன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் மார்க்கெட்டினுடைய திசை வந்து எந்த டைரக்ஷன் அப்படிங்கிறத முடிவு செய்யும்.